கோவை பூங்காவில் பூங்காவிலிருந்து கன்னியாகுமரிக்கு இருசக்கர வாகன விழிப்புணர்வு பயணம் தொடக்கம் துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார் சாலை பாதுகாப்பு பசுமை பாதுகாப்பு மற்றும் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கோவை பைக்கர்ஸ் கம்யூனிட்டி சார்பில் கோவை வஉசி பூங்கா பூங்கா மைதானத்தில் இருசக்கர வாகன விழிப்புணர்வு பயணம் நடைபெற்றது கோவையிலிருந்து கன்னியாகுமரி மற்றும் கன்னியாகுமரியிலிருந்து கோவைக்கு விழிப்புணர்வு என்ற இந்த பயணத்தை தமிழ்நாடு போக்குவரத்துத்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார் பின்னர் அவர் வாழ்த்துறை வழங்கினார் அந்த விழிப்புணர்வு பயணம் சாலை பாதுகாப்பு விதிகளை கடைபிடிப்பதன் முக்கியத்துவம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதன் அவசியம் மற்றும் போதைப் பொருட்களின் தீய விளைவுகள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தில் நடைபெறுகிறது இருசக்கர வாகன ஓட்டிகள் கோவை மற்றும் கன்னியாகுமரி இடையே பயணித்து பல்வேறு இடங்களில் துண்டு பிரச்சுரங்கள் விநியோகித்தும் பொதுமக்களை சந்தித்தும் விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது அபித் அவர்களே மாவட்ட செயலாளர் அந்த தளபதி அவர்களே பங்கேற்கின்ற போக்குவரத்துறை அலுவலர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்க இருக்கின்ற பைக் ரைடர்ஸ் இப்போ அத்தனை பேருக்கும் அன்பு வளர்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நிகழ்வு குறித்து என்ன சொன்னபோது அதில் முக்கியமாக மூன்று நோக்கங்களில் சாலை பாதுகாப்பு என்பது மிக முக்கியமான ஒரு அவசியமான ஒரு நெருக்கடியான சூழல் இருக்கு நம்முடைய மாணவ முதலமைச்சரவர்கள் நம் சாலை பாதுகாப்பிற்காக ஒரு சிறப்பு கூட்டமே நடத்தி இதை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அந்த பணியை அறிவுறுத்தியிருக்கிறார்கள் காரணம் இந்தியாவில் அதிக சாலை விபத்து கிடைப்பது தமிழ்நாடு தான் அதில் அதிக மரணங்கள் நிகழ்வது இருசக்கர வாகன விபத்துக்கள் தான் அது போக்குவரத்துறை அமைச்சராக தொடர்ந்து நாங்கள் இதை கண்காணித்து இதற்கான நடவடிக்கை எடுத்து வருகிறோம் அதில் குறிப்பாக சொல்லணும்னா கோவை மாவட்டம் அதிக விபத்துகள் நடக்கின்ற பகுதியாக கண்டறியப்பட்டு அதை தவிர்ப்பதற்கான நடவடிக்கை இன்றைக்கு அரசு எடுத்து வருகிறது எனவே அந்த நோக்கத்தில் இன்றைக்கு இந்த ரைடு என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக அமைய இருக்கிறது அதே போல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போதைப் பொருள் கவிப்பு என்பது வருங்கால தலைமுறை இடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டிய செய்தி தங்களுடைய சொந்த மகிழ்ச்சிக்காக இது போல் பல ரைடு பறவைகள் இருக்கிறாங்க ஆனால் அதையே ஒரு பொது நோக்கத்திற்காக இன்றைக்கு இதை எடுத்துக்கொண்டு கோவையில் கன்னியாகுமரி வரை இதற்கு பரப்புரை விழிப்புணர்வு பயணத்தை மேற்கொள்கின்ற உங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்களுடைய நோக்கம் வெற்றி பெற வேண்டும் இந்த பயணத்தில் மிக பாதுகாப்பாக நீங்கள் பயணம் செய்து மக்கள் நடத்த கருத்துக்களை கொண்டு சேர்க்க எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்